ஆகவே இந்த தேர்தல் தேர்தலிலாவது இனவாத கருத்தாக, இனவாத மூலதனமாக பிரச்சாரம் செய்யாமல் நாங்கள் சகலரும் சமம் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய பிரச்சாரம் அமைய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தல் என்பது ஒரு ஒரு தனிநபருடைய வெற்றியாக இல்லாமல் இலங்கையினுடைய தனிநபருக்கு சர்வதேசத்தில் கிடைக்கின்ற அங்கீகாரம் உள்ள ஒரு நாட்டை உருவாக்கக்கூடிய வகையில் இந்த தேர்தல் அமைய வேண்டும். இந்த தேர்தலின் பிற்பாடாவது ஊழலற்ற அரசியல்வாதிகள் வேண்டும். நான் சிங்கள மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன், தமிழ் மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன், முஸ்லிம் மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாட்டில் இனவாதமற்ற நாட்டை உருவாக்குவதற்கு, சரியான பொருளாதார கொள்கையோடு பயணிப்பதற்கு ஏற்றவாறு ஆரமைந்தாலும், ஜனாதிபதிகளாக ஏஓ பிஓ சிஓ யார் அமைந்தாலும் இந்த நாடு மீண்டும் பாதாளத்தில் போகாதவாறு இலங்கை அரசியல் யாப்பில் சமத்துவமான மாகாண கட்டமைப்புகளை உருவாக்கி சரியான பொருளாதார கொள்கைகளை உருவாக்க வேண்டும் என்பது.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.